சும்மா இப்படி நடந்து போகிறப்ப ஏதோ ஒரு பேப்பர் கால் தொட்டுட்டா சின்னதில் நம்ம எல்லாம் கும்பிடிக்கணும், இல்லைன்னா விட மாட்டாங்க. வெளிநாட்டில் போனால் புக்கெல்லாம் வச்சுட்டு கிளாஸுக்கு வர்றாங்க, புக்கெல்லாம் வச்சுட்டு அது மேலே ஷூஸ் போட்டு கால் வச்சுட்டு உட்காந்துக்கிறாங்க. அவருக்கு அப்படி தெரியல, பேப்பர் தானே இருக்குது, அதில் என்ன இருக்குதுன்னு சொன்னால் பேப்பரில் என்ன இருக்குது? கடவுளாக இருக்குது. புத்தகத்தில் கடவுள் இருக்குதா? படைத்தல்ல எல்லாத்துலேயும் படைத்தவனுடைய பதிவு இருக்குதுன்னு புரிஞ்சாதானே பார்த்தது எல்லாமே கும்பிடுவோம். மனிதனுக்கு படைத்தலுக்கு மூலமானது பார்க்கறதுக்கு இது அதுன்னு இல்லை. நம்ம கலாச்சாரத்தை அடிப்படையே இதே தான். மரம் பார்த்தா மரம் கும்பிடிக்கலாம், மாடு பார்த்தா மாடு கும்பிடிக்கலாம், புத்து பார்த்தா புத்து கும்பிடிக்கலாம், நாய் பார்த்தா நாய் கும்பிடிக்கலாம். நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா வீட்டில் ஒரு பாத்திரம் கையில் எடுக்கணும்னா கும்பிட்டுட்டு எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிறாங்களா இல்லையம்மா? குட்டிங்களா எல்லாமே? என்னத்துக்குன்னா பக்தின்றது அந்த பொருள் பற்றி இல்லை, நம்ம நெஞ்சு பற்றி. இப்போ நான் இப்படியே போகிறேங்க, அங்கே செம்மேடு பக்கத்தில் அங்கே ஒரு புத்து இருக்குது. அவர் அதுக்கு ஒரு நல்லா சாரி போட்டு மஞ்சள் பூசி பூஜை பண்ணிக்கிறாங்க. அங்கே எல்லாம் மக்கள் இருந்து கும்பிட்டு நானும் கார் நிறுத்திட்டு நானும் கும்பிட்டுட்டு போகிறேன். என்னத்துக்குன்னா அவருக்கெல்லாம் அவ்வளோ மதிப்பாக இருக்கிறப்போ இதில் கரியாந்தா இருக்குது, கரியானில் என்ன இருக்குது, கடவுள் இருக்குதா, இதெல்லாம் முட்டாள்தனம். இது இன்னொரு மனிதனுக்கு மதிப்பாக இருக்குது, அவர் பக்தியாக கும்பிடுறாங்க, நல்லா சாரி வேற கட்டினாங்க. அவர் அவ்வளோ பக்தியாக இருக்கிறப்ப எனக்கு என்ன பிரச்சனை? நானும் கும்பிடுறதானே. நான் கரியான் புத்துக்கு மட்டும் இல்லை, வெறும் ஒரு கரியான் வந்தாலும் நான் கும்பிட்டுடுவேன், என்ன பிரச்சனை அதுக்கு?